சமயம் நேயர்களுக்கு வணக்கம். நெல்லை கவினினுடைய ஆணவ கொலைக்கு விஜய் அவர்கள் இப்ப வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல. அவர் தரப்புல இருந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான பெரிய கேள்விகள் இருக்கு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றது தாவேகாவினருடைய வாதமாக இருந்தாலும் விஜய் அவர்கள் என்ன சொல்ல வராரு அப்படின்றது பெரிய அளவுல எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருக்கு. இது அவருக்கு நிறைய அவப்பெயரை வந்து ஏற்படுத்தியிருக்கிறோம். அதாவது அரசியல் களத்துல அவருக்கு தலித் இளைஞர்களின் மத்தியில இருந்த செல்வாக்கு குறைஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு பார்வையை ஏற்படுத்தியிருக்கு. இது எந்த மாதிரியான மாற்றத்தை அரசியல் களத்துல ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நெல்லை மாவட்டத்துல பிரபலமான ஒரு ஐடி நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு ஐடி ஊழியரை ஆணவ கொலை செஞ்ச சம்பவமானது தமிழகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. கவினினுடைய அந்த சம்பவமானது பல விதமான கண்டனங்களுக்கும் உட்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த ஆணவ கொலையை வந்து கண்டித்து விசிக கட்சியின் சார்பாக மட்டுமே நெல்லையில வந்து ஆர்ப்பாட்டமானது நடத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே நிறைய நிறைய இடங்கள்ல அவங்களுடைய கண்டன குரலை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்படி பெரிய அளவுல பாத்தீங்கன்னா விசிக கட்சியும் நீலம் சோசியலும் தான் இந்த பிரச்சனையை வந்து கையில எடுத்து அந்த அந்த கவினுக்கான ஒரு நீதியை வந்து பெற்று தரணும்னு சொல்லி களத்துல நின்றதாக மக்கள் மத்தியில ஒரு கருத்தானது போய் சேர்ந்திருக்கு. அந்த வகையில இந்த ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் வந்து கொண்டு வரணும்னு சொல்லி மக்கள் மத்தியிலும் அது மட்டும் இல்லாம அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை வந்து முன்வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில விசிக கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சரை நேரில் சென்று எல்லா கட்சிகளுமே வந்து இதை வந்து இந்த தனி சட்டத்தை வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது தமிழக சூழலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தலித் மக்களுக்கு எதிராக இந்த மாதிரியான வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற அடிப்படையில தனி சட்டம் அப்படின்றது ரொம்பவே அவசியமான ஒண்ணு அப்படின்றத விசிக கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் முதல்வர்களை சந்திச்சே வந்து ஆலோசனையில வந்து ஈடுபட்டிருந்தாரு. இந்த செய்திகளால் எல்லாமே வந்து தொடர்ந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம கவினுடைய ஆணவ கொலை நடந்தப்போ கவினுடைய வீட்டுக்கே நேரடியாக போய் திருமாவளவன் அவர்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு கவினுடைய பெற்றோருக்கு. திருமாவளவன் அவர்களை காட்டிலும் திமுக கட்சியின் சார்பாக கனிமொழி அவர்கள், கே என் நேரு போன்றவர்களுமே வந்து கவினுடைய வீட்டுக்கு டைரக்டாவே போயிருந்தாங்க. ஆஹ் பாஜக கட்சியின் தரப்புல இருந்து கூட நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கட்சியின் சார்பாக, அதுவும் மட்டும் அந்த த பகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுமே நேரடியாக போய் கவினுடைய பெற்றோருக்கு அவங்களுடைய ஆதரவையும் அவங்களுடைய இரங்கலையும் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து இப்படி எல்லா தலைவர்களுமே, நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் கூட நேர்ல போய் வந்து அவங்களுக்கான ஒரு இரங்கலை வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஆனா ஏன் விஜய் அவர்கள் வந்து போய் சந்திக்கல அப்படின்ற எதிர்பார்ப்பும் சரி, ஒரு பெரிய கேள்வியுமே உருவாகுச்சு. மக்கள் மத்தியில விஜய் வந்து வருவாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்தது. ஏன்னா எந்த கார் வந்தாலுமே விஜய் அவர் வரா போறாரோன்னு சொல்லி அந்த பகுதியில குறிப்பா kavin வீட்டு பக்கத்துல நிறைய மக்கள் வந்து குவிஞ்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும் இருந்தது. இப்போ விஜய் அவர்கள் வராதது பெரிய அளவுல அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. சந்திக்கல அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுவரை விஜய் அவர்கள் தரப்புல இருந்து அவருடைய எக்ஸ் தளத்துல எந்த ஒரு அறிக்கையுமே வெளியில வரல. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் கவின்குமாரனுடைய மரணத்தை வந்து கண்டிச்சு அவர் வந்து எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டு இருந்தாலுமே விஜய் அவர்கள் என்ன சொல்ல வராரு அப்படின்ற மாதிரி அவருடைய ரசிகர்களும் சரி, அவருடைய கட்சியின் தொண்டர்களுமே பெரிய அளவுல எதிர்பார்த்திருந்தாங்க. பொதுமக்களுமே நிறைய எதிர்பார்ப்புகளோட இருந்த நிலையில எந்த ஒரு அறிக்கையும் வராதது பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கு. அந்த வகையில இப்போ சமீபத்துல அஜித் குமார் அப்படின்ற ஒரு இளைஞரை லாக்அப் மரணம், அதாவது கஸ்டடியல் டெத் வந்து அவருக்கு நிகழ்த்தப்பட்டது. காவலர்களுடைய விசாரணையில திருப்புவனம் பகுதியை சேர்ந்த அஜித்குமார் அப்படின்ற இளைஞர் வந்து அடித்து கொல்லப்பட்டாரு. அந்த ஒரு சம்பவத்துக்காக விஜய் அவர்கள் வந்து நேரடியாகவே அஜித்குமாரினுடைய வீட்டுக்கு போய் ஆறுதல் தெரிவிச்சதோடு நிதி உதவியும் கூட கொடுத்திருந்தாரு. ஆர்ப்பாட்டமே வந்து நடத்தியிருந்தாரு. இந்த மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டத்தை கவிஞனுடைய மரணத்துக்குமே விஜய் வந்து பண்ணுவாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருந்தது. ஒரு அறிக்கையே வராத பட்சத்துல இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் அப்போ பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இது வரைக்கும் கவிஞனுடைய ஆணவ கொலை குறித்து விஜய் அவர்கள் வாய் திறக்காம இருக்கிறது அப்படின்றது அவருடைய கட்சியினர் மத்தியிலேயே ரொம்பவே அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மக்களுமே ஒரு ஏமாற்றத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பல பேர்கிட்ட இதை பத்தின ஒரு கேள்விகள் எழுப்பும் பொழுது நடிகர்கிட்ட நீங்க இதை எதிர்பார்க்கறது ரொம்பவே அதிகபட்சமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. இருந்தாலுமே ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கிறாரு. அஜித் அஜித் குமாரினுடைய விஷயத்துக்கு கூட நேரடியாக களத்துல போய் சென்றாரு. ஏன்னா களத்துக்கு வரமாட்டாரு விஜய் அப்படின்ற விமர்சனங்கள் எல்லாம் முறியடிக்கிற வகையில தான் அந்த சம்பவமானது பார்க்கப்பட்டது. ஆனா இப்ப வரைக்கும் கவினுடைய மரணத்துக்கு போகாதது அப்படின்றது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பெரும்பான்மையான சமூகம், அதாவது இடைநிலை சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய வாக்கு போயிருமோ அப்படின்ற அச்சத்துலதான் விஜய் வந்து இப்ப வரைக்கும் வந்து வாய் திறக்காம இருக்கிறாரோ அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. அப்போ எந்த வகையில திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த வகையில சரி? திமுகவையும் அதிமுகவுக்கும் மாற்றாதான் நான் வரேன் அப்படின்னு தவெக விஜய் சொல்றாரு. ஆனா இப்ப வரைக்கும் ஒரு ஆணவ கொலைக்கு அவருடைய அவர் எந்த ஒரு கருத்துமே முன்வைக்காம இருக்கிறத அப்ப எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்ப அவருமே வாக்கரசியலை நோக்கி வாக்குகள் வந்து போயிருமோ அப்படின்றதுக்கான ஒரு பயத்துலதான் இப்போ கவின்குமாரனுடைய மரணத்துக்கு இப்ப வரைக்கும் எந்த ஒரு விஷயமே சொல்லாம இருக்கிறாரோ அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஆனா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கவினுடைய இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் விஜய் வாய் திறக்காம இருக்கிறது இருக்கிறது யாருக்கு ரொம்பவே சாதகமா போயிருக்கு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது திருமாவளவன் அவர்களுடைய கட்சியான விசிகாவுக்கு அதிகப்படியான செல்வாக்க கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மக்களுடைய ஆதரவு அப்படின்றது திருமாவளவன் அவர்களுக்கு இந்த சம்பவத்துக்கு அப்புறமா பெருகி இருக்கு. ஏன்னா அவர் களத்துல இருந்து கவினுடைய இறப்புக்கும் சரி, அவருடைய அவருக்கு நடந்த வன்கொடுமைக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தினதுல இருந்து எல்லா இடங்கள்லயும் அதை பற்றி பேசி அதுக்கான ஒரு விஷயத்த வந்து செய்யணும்னு நினைக்கிறாரு அப்படின்றது தலித் மக்களிடையே வந்து ஒரு பெரிய ஆதரவை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. ஆனா விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கின புதுசுல வட மாவட்டங்கள்ல அவருக்கான ஆதரவு அப்படின்றது இருந்துட்டு தான் இருந்தது. விருதுநகர், கடலூர், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல தலித் இளைஞர்கள் நிறைய பேர் வந்து விஜய் கட்சியினுடைய தலித் இளைஞர்கள் மற்ற சமூகத்தினரும் சேர்ந்து விஜய் அவர்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்திருந்தாங்க இளைஞர்கள் மத்தியில. ஆனா இப்போ தலித் இளைஞர்களுக்கு நடந்த ஒரு பிரச்சனை, அதாவது கமி kavin அப்படின்ற அந்த பையனுக்கு நடந்த பிரச்சனைக்கு இது வரைக்கும் வாய் திறக்காம இருக்கிறாரு அப்படின்றது பெரிய அளவுல அவருடைய ஏற்கனவே இருந்த அவருக்கு செல்வாக்க கூட குறைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தவெக கட்சி ஆரம்பிக்கும் போதுல இருந்தே, அதாவது முதல் மாநாட்டிலேயே விஜய் வந்து தெரிவிச்சிருந்தாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கூட விசிக கட்சியில இருந்து தாவேகாவில வந்து இணைஞ்சிருந்தாங்க. தவெக கட்சியினர் பெரிய அளவுல விசிக கட்சியினுடைய கூட்டணியை எதிர்பார்க்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துட்டு இருந்தது. அது கிட்டத்தட்ட வந்து உறுதி செய்யப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இப்போ வந்து ஒரு தலித் இளைஞருக்கு நடந்த ஒரு வன்கொடுமையை பத்தி இதுவரைக்கும் விஜய் வாய் திறக்கல. அப்ப இதை எப்படி புரிஞ்சு கொள்றது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த வகையில இந்த ஒரு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் விசிக கட்சியினர் வந்து விஜய் கட்சியை வந்து பயங்கரமாக சாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க ஆரம்பத்துல வந்து கூட்டணிக்கெல்லாம் அழைச்சு அழைக்கக்கூடிய விஜய் இப்போ எங்களுக்கான ஒரு பிரச்சனையை பற்றி நீங்க பேசவே இல்லையே, நீங்க எப்படி எங்களை கூட்டணிக்கு அழைக்கிறதை அழைச்சிங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளை எழுப்புறாங்க. அதுவும் இந்த மாதிரி மாற்றுன்னு சொல்றதெல்லாம் சத்தியமா பொருந்தாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேலும் விசிக கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியினர் கூட்டணியில இருந்துட்டு இருக்கிறாங்க. திமுக கட்சியில வந்து ஸ்டாலின் அமர்ந்திருக்கக்கூடிய மேடையில வச்சு thirumavalavan அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நான்குல ஒரு பங்கு விசிக கட்சியின் சார்பாக வந்த வாக்குகள் தான் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காரு. சோ இந்த நிலையில இப்போ விஜய் மௌனம் காத்திருப்பது விசிகாவுக்கு ஒரு பலத்த ஒரு ஆதரவை வந்து திரட்டி கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க என்ன கருதுறீங்க? விஜய் வந்து இது வரைக்கும் சொல்லாததை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? அவர் எதனால மௌனம் காப்பாரு? அஜித் குமாரனுடைய மரணத்துக்கு வந்தாரே, இப்படியெல்லாம் வந்து கம்பேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் சரியா இல்ல இதை எப்படி புரிஞ்சு கொள்வது? மக்களாகிய நீங்க இதை எப்படி கன்சிடர் பண்றீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நன்றி.